வைக்க கூடாது. பொங்கல் வைக்கிறதுக்கு
Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ மண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதை தான் நான் உங்களோட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். என்னோடய day in my life video தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஏர்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து நான் என்ன அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணுறேன், என்னோடய வெயிட் லாஸ்க்கு நான் என்னெல்லாம் பண்ணுறேன், என் பசங்களுக்கு என்ன ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றத ஒரு விளாக் மாதிரி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன் மண்டே அன்னைக்கு. ஏன்னா நான் ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலே போதுமானது. நான் கொஞ்சம் அதாவது நிறையா சாப்பாடு செய்யணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். ஸோ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு இன்றைக்கி என்ன பண்ணேன்னா பொங்கல் தாங்க பண்ணேன், வெண்பொங்கல். ரொம்ப நாள் ஆகிடுச்சு பொங்கல் நான் பண்ணியே. கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, லாஸ்ட்டாக பொங்கல் செலிப்ரேஷன் அப்போ பண்ணது சக்கரை பொங்கல், வெண்பொங்கல். மோஸ்ட்லி நான் பொங்கல் வந்து பண்ண மாட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டாங்கன்னா தூக்கம் வருதுன்னே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க பொங்கல் சாப்பிட்டு போயிட்டு அங்கே அவங்க யூனிவர்சிட்டியிலேருந்து கிளாஸ் எடுக்கணும் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு. ஸோ அப்போ எனக்கு தூக்கம் வருது, அது ரொம்ப ஹெ ஃபுல் ஃபுல்லாக இருக்கும். அதை சாப்பிட்டோம்னாலே எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். அந்த பொங்கலை வந்து சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து நல்லபடியாக ஒரு மந்தமான ஒரு இதாகவே இருக்கும், தூக்கமாக வரும். ஸோ அதனால் பேசிக்காக நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பொங்கலே பண்ணுறதில்ல. ஸோ டக்குன்னு தோணுச்சு, பொங்கலுக்கு வாங்கின அந்த பச்சரிசி எல்லாம் இருந்ததா, சரி ஓகே பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் பண்ணலை, ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வெயிட் லாஸில் இருக்கனால நான் லைட்டாக ஏதாவது ஃபுட் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் குவான்டிட்டியில் தான் பண்ணியிருந்தேன். ரேஷியோ அளவு வந்து என்ன எடுத்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா பருப்பு கொஞ்சம் கூட எடுக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இதுக்கு வந்து அளவு பார்த்திங்கன்னா ஆறு டம்ளர், அதாவது அந்த கப்லேயே ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து முக்கால்னா இது வந்து ஒரு அரைனா அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்றரை கப் அளவுக்கு வரும். அப்போ வந்து அது வேகிறதுக்கு கரெக்டான தண்ணி அளவு வந்து ஒரு ஆறு கப் அளவுக்கு வந்து ஊற்றிருக்கேன். ஸோ இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் வச்சோம்னா ரெண்டுமே நல்லா வந்து மசிஞ்சு வந்து வெந்துடும். ஸோ காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இந்த தூக்கத்தோடு வந்து நம்ம எந்திரிச்சு வேலை பார்க்குறது. பட் என்ன பண்ணுறது, நம்ம ஸ்கூல் பசங்களை வந்து அனுப்பணும், வேறு வழி இல்லை, நம்ம எந்திரிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி அந்த டைமு வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. சம்டைம்ஸ் ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகும், ஏன்னா சீக்கிரமாக எந்திரிக்கிறோம், வீட்டு வேலையும் நிறைய பார்க்குறனால சம்டைம்ஸ் டயர்டாக ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கிறனால நம்ம கம்மியான ஃபுட்டு எடுத்துக்கிறனால நமக்கு ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க, நீங்கள் டல்லாக இருக்கீங்க, சோர்வாக இருக்கீங்கன்னா. அதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா தூக்கன்றது நமக்கு ப்ராப்பராக இல்லைன்னா நம்ம ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கும்போது ஃபுட்டும் நம்ம கம்மியாக எடுத்துக்கிறனால அதுவே நமக்கு வந்து உடம்பு நமக்கு வந்து லாஸ் ஆகுது இல்லையா வெயிட்டு. அப்போ நம்ம ரெகுலராக ஒருத்தவங்கள ஃபேஸ் பார்க்குறதுக்கும் அவங்க லாஸ் ஆகும்போது அவங்களோட ஃபேஸ் பார்க்குறதுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதுதான். அப்போ நான் வந்து பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீரகமும் மிளகும் உப்பு இந்த மூணும் போட்டு குக்கரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இன்னொரு பாத்திரத்தில் வந்து குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி, அப்புறம் எனக்கு வந்து சுக்குமல்லி காஃபி போட்டுக்கிட்டேங்க. இந்த வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த சுக்குமல்லி காஃபிக்கு வந்து நல்லா நான் அடிக்ட் ஆகிட்டேன். இந்த சுக்கு அதுக்கு சாரி சுக்கு எனக்கு இங்கே கிடைக்கல, நான் ரெண்டு மூணு ஷாப்பில் கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. அதனால் இஞ்சியை தட்டி போட்டுட்டு ஏலக்காய், மல்லி, மிளகு இது எல்லாத்தையும் வந்து நான் மிக்சியில் வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கிருவேன். ஸோ டக்குன்னு தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சியை தட்டி போட்டுட்டு அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிச்சிருவேன். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் மட்டும் நான் ஆட் பண்ணுவேன். சுகர் வந்து சேர்க்கவே மாட்டேங்க, வித்தவுட் சுகரில் தான் குடிப்பேன். ஸோ அதுக்கப்புறம் பொங்கலுக்கு சாம்பார் பண்ணலாமா சட்னி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் டைமும் லேட் ஆயிடுச்சு, அஞ்சு மணி மேலே ஆயிடுச்சா. ஸோ நான் ஆறரைக்கெலாம் வந்து ஆதவை வந்து குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு லேட் ஆயிரும் சாம்பார் பண்ணிகிட்டு இருந்தோன்னா. ஸோ அதனால் வந்துட்டு சட்னியே டக்குன்னு ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். பொட்டுக்கடலை, கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அப்படியே தாளித்து விட்டோம்னா நமக்கு சட்னி ரெடி ஆயிரும். பொங்கலுக்கு தேங்காய் சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைச்சதுக்கப்புறமா எனக்கு நல்லா டெம்டிங்காக இருந்தது, சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது பொங்கல்.
பட் நான் எடுக்கவே இல்லை. வேண்டவே வேண்டாம், நம்ம வெயிட் லாஸில் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம ஃபாலோ பண்ணி வந்ததை டக்குன்னு ஒரு பொங்கலுக்காக நம்ம கிவ் அப் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு வந்துருச்சு எனக்கு. ஸோ அதனால் வந்து நான் சாப்பிடவே இல்லை. மதியம் லஞ்சுக்கு வேணால் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். கொஞ்சமாக ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டுட்டு மிச்சம் கொஞ்சமாக இருந்தது. ஸோ அதை மட்டும் எடுத்து தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து பொங்கல் வெந்துடணும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது பொங்கல். கொஞ்சம் அந்த அரிசி வந்து லைட்டாக கொஞ்சம் அந்த சோறு மாதிரி தெரியணும். அப்போ தான் நம்ம தாளித்து மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டான குவான்டிட்டியில் இருக்கும். ரொம்ப குழஞ்சிருச்சுன்னு வைங்களேன், பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ அதே மாதிரி பொங்கல் வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும் தாளிக்கும் போது. ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டி ஆகிடும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம வெயிட் லாஸில் இருக்கிறனால இந்த மில்க் ப்ராடக்ட் எல்லாம் அதிகமாக வந்து சாப்பிடவே கூடாது. இதில் வந்து கடுகு, அதுக்கப்புறமா கடுகு, உளுந்து, அப்புறம் சீரகம், அப்புறம் மிளகு வந்து பசங்களுக்கு கொடுக்குறனால மிளகு பவுடராக ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருப்பேன் ஒரு பாக்ஸில். அதில் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அரிசியை வேக வைக்கும்போது அதில் கொஞ்சம் மிளகு சேர்த்தேன். அப்புறம் பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு மட்டும் நான் போட மிஸ் பண்ணிட்டேங்க. ஏன்னா காலையில் நம்ம வந்து ஒரு பாதி தூக்கம் பாதி சமையல் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருப்போம். ஸோ அதில் முந்திரி பருப்பு எப்படி மறந்தேன்னு தெரியலை, இருந்தது. பட் எனக்கு சேர்க்க மறந்துட்டேன். சாப்பிடையில தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு. அப்புறம் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் நான் அதிகமாக வாங்கி சேர்க்குறதே கிடையாது. என்னமோ தெரியல, நான் கல்யாணம் ஆனதுலேருந்து அந்தளவுக்கு சேர்க்குறதே கிடையாது பெருங்காயத்தூள். ஆனால் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது பெருங்காயத்தூளில், வாங்கி யூஸ் பண்ணணும். நான் கடைக்கு போனால் அது வாங்கவே மனசு வர மாட்டேங்குதுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போயில வாங்கணும்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் நம்ம வேக வச்சுருந்த அந்த பொங்கலையும் இதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பொங்கல் ரெடி. ஒரு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குற விஷயம் என்னென்னா, வெயிட்டை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து குறைச்சிட்றீங்க. எப்படி ஈஸி இல்லை, கொஞ்சம் நம்ம இது ஹார்ட் ஒர்க் பண்ணி குறைச்சிட்றீங்க. பட் வெ இதையே நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு ஃபாலோ பண்ணுவீங்க? இப்படியே தான் நீங்கள் உங்கள் ஃப்யூச்சர் ஃபுல்லாகவே கம்மியாகவே சாப்பிட்டுட்டு இருப்பீங்களா? இல்லை நீங்கள் பாதியில் உங்களோட டார்கெட் எவ்வளோ, நீங்கள் குறைச்சதுக்கு அப்புறமா திரும்ப, அதாவது நீங்கள் வெயிட் லாஸை ஸ்டாப் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வெயிட் கூடாதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய டார்கெட் வந்து என்னென்னா ஒரு டென் கேஜிஸ் லாஸ் பண்ணணும் அப்படின்றதான் என்னோடய டார்கெட்டு. செவன்ட்டி டூலேருந்து நான் வந்து இப்போ வந்து சிக்ஸ்டி டூ வரணும் அப்படின்றதான் என்னோடய டார்கெட். இப்போ வரைக்கும் நான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்திருக்கேன். பட் ஃபியூச் கடைசி வர இப்படியே தான் நான் சாப்பிட்டுட்ருப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியல. பட் எனக்கு பிளான் இருக்குது, நம்ம ஹெல்த்தியாகவே இந்த மாதிரியே சாப்பிட்லான்னு. ஏன்னா அப்படியே மெயின்டைன் பண்ணால் தான் நம்ம வெயிட் வந்து கூடாது. அதே மாதிரி ரெகுலராக நீங்கள் இப்படி எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்களான்னா, நான் ரெகுலராக இப்போ பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு ஒன் மந்த்தாக லாஸ்ட்டு மந்த்து ஃபுல்லாக நான் ரெகுலராக பண்ணேன். பட் இப்போ வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வீட்டு வேலையும் நிறையா இருக்கிறனால அதையே பார்த்துட்டு அதுவே எனக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்குது. பட் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஃப்யூச்சரில் இப்படி நம்ம வந்து வெயிட்டை மெயின்டைன் பண்ணணுன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் நைட்டுக்கும் டின்னரை மட்டும் லைட்டாக சாப்பிட்டுட்டு, அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்றணும். ஈவினிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் கொஞ்சமாக ஏதாவது ஒரு சப்பாத்தி, இல்லைன்னா ஏதாவது ஒரு கவுனி க கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, இல்லைன்னா ராகி கூழ், இல்லைன்னா கம்பங்கூழ், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சிம்பிளாக குடிச்சிட்டு மதியம் லஞ்சுக்கு மட்டும் கொஞ்சம் மீல்ஸ் மாதிரி எப்பவும் சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டாலே நமக்கு வந்து வெயிட் வந்து கூடாது. அதாவது ரைஸை மட்டும் நம்ம கம்மி பண்ணிவிட்டு நம்ம மற்றதை அதிகமாக சாப்பிட்றனால நமக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். அதை தான் நான் இனிமேல் ஃப்யூச்சரில் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஃப்ரீ டைமில் நான் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் பொங்கலும் ரெடி பண்ணிவிட்டேன், சட்னியும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து சுக்குமல்லி காஃபியும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதை ஒரு கிளாஸில் போட்டு மணி சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சு. அப்புறம் பாதாம் வந்து ஊற வச்சுருந்தேன். பாதாம் எப்படி ஊற வைக்கிறதுன்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஓவர் நைட்டு சும்மா தண்ணியில் போட்டு ஊற வச்சிட வேண்டியதுதான், நல்ல தண்ணியில். அப்புறம் காலையில் எடுத்துகிட்டு அந்த தோலை எடுத்துகிட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஸோ பாதாம் சாப்பிட்றனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நமக்கு வெயிட் லாஸும் ஆகும், ஹேர் ஃபால் ஆகாமல் தடுக்கும், நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் காலையில் ஒரு ஆறரைக்கெலாம் ஒரு சுக்குமல்லி காஃபியும் அந்த பாதாமும் சாப்பிட்டுட்டேன். அப்புறம் பசங்க ஆதவையும் குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்து ரெடி பண்ணி ஊட்டி விட்டுட்டு அப்புறம் அவனை ஸ்கூல் கிளப்பி ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் என்னோடய எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணுவேன். செவன் தேர்ட்டிக்கு மேலே எயிட் தேர்ட்டி வரைக்கும் என்னால் முடிஞ்ச எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். அப்புறமா எயிட் தேர்ட்டிக்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிடுவேன். மார்னிங் கம்பல்சரியாக நான் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிடுவேங்க. என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை எடுத்துக்கிடுவேன். மோஸ்ட்லி நான் அதிகமாக பப்பாளி தான் எடுத்துக்குவேன். ஏன்னா எங்கள் ப்ரூனேல வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இங்கே வந்து அங்கே அது வந்து ஃபார்மிங் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால அது வந்து லோக்கல் ஒரு ஃப்ரூட் ஃப்ரூட் மாதிரி. ஸோ எது எது சீப்பாக கிடைக்குதோ அதை எடுத்துக்குவேன். ஆப்பிள் வாங்கினோம்னா ஆப்பிள் எடுத்துக்கிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க ப்ருனையில் வந்து ஸ்கூலெல்லாம் எப்படி இருக்கும் பசங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல்னு ரெண்டு இருக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்திங்கன்னா ஃபுல் மலாயில் இருக்கும். ப்ரைவேட் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் இருக்கும், மலாய் இருக்கும். ஆனால் நமக்கு இங்கிலீஷில் தான் சொல்லிக் கொடுக்குற மாதிரி வேணும். ஏன்னா நம்ம மலாய் ஃபுல் டைமாக நம்ம படிக்க வைக்க முடியாது பிள்ளைங்களுக்கு. ஸோ அதனால் நாங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்த்துருக்கேன். ஃபீஸ் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிற வேண்டியதுதான். ஸோ பசங்களுக்கும் வந்து சாப்பாடு கொடுத்து விட்டு ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டுட்டேன். ஸோ செவன் தேர்ட்டி கிளம்புனான்னா எயிட் ஓ கிளாக் வந்து ஸ்கூல் போயிடுவாங்க. ஸோ எயிட்லேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் அவனுக்கு ஸ்கூல் இருக்கும். ஆஃப் டேயோடையே வந்துடுவான். ஸோ நிறைய பேர் ஹோம் டூர் வீடியோ வந்து போட சொல்லி வந்து கேட்குறீங்க. இப்படி எனக்கும் போடுறதுக்கு ஆசை தாங்க. ஆனால் நான் எனக்கு என்ன சொல்கிறது, இந்த வீடியோஸ்லாம் மற்ற விளாக் வீடியோஸ்லாம் நான் ட்ரைபோர்டு வச்சு எடுத்துருவேன். பட் ஹோம் டூர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து எடுக்கணும். ஸோ நான் பேசி லைவாக போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அது டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. நான் கூடிய சீக்கிரம் வந்து போடுறேன். அவன் போனதுக்கப்புறமா என்னோடய வெயிட் லாஸுக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எக்ஸசைஸ் இது பண்ணலான்னு. ஸோ ஸ்டார்டிங்கில் செவன்ட்டி டூ இருந்தது. இன்றைக்கி வந்து இப்போ மண்டே அன்றைக்கி பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட் செவன் இருந்தது. ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு கிலோ பக்கம் குறைச்சிருக்கேன். பட் என்னாலே என்னால் நம்ப முடியலை. ஸோ அந்தளவுக்கு ஒரு டெடிக்கேஷனாக நம்ம இருந்து குறைஞ்சிருக்கோம் அப்படின்றது. வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் உண்மையாகவே எனக்கு நல்லா ஃபீல் ஆகுது. என்னோடய பாடி வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அதே மாதிரி வீட்டு வேலை பார்க்குறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெயிட் லாஸ் பண்ணும்போது நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா கொஞ்சம் டேன் ஆகும். ஆரம்பத்தில் டேன் மீன்ஸ் கருப்பாகும். பட் அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் கழிச்சு கொஞ்சம் நல்லா கலராக காமிக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், நட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிற போது கொஞ்சம் நல்லா நமக்கு எங்காவே தெரியும் ஃபேஸு. நிறைய பேர் என்னையவே பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில்.